வணக்கம். யாம் Pon Vasu, ஸ்ரீ புற்று மகரிஷி முத்திரை ஆராய்ச்சி மற்றும் நோய் நீக்கல் பயிற்சி மைய அறக்கட்டளை, வேலூர். இந்த அறக்கட்டளை வந்து அடுத்த சந்ததி நினைக்கும்படி வாழ் அப்படின்ற ஒரு கா எதிர்நோக்கோட செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் மறந்து போன மறந்து போன பல கலைகளை நமக்குள்ள கொண்டு வந்து நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் அப்படின்ற த வகையில் நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை பேணி காப்பதற்கு முத்திரைகள் மூலம் நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை பேணி காக்கிறது நம்ம இங்கே அறக்கட்டளை செயல்பட்டுருக்கு. இன்றைக்கு பெரும்பாலான பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா மூணு விஷயந்தான். ஒன்று, எனக்கு ஜீரணமாகலை. ரெண்டாவது, எனக்கு தூக்கம் வரல. மூணாவது, மல பிரச்சனை அப்படின்றத பெரும்பாலான ஒரு பிரச்சனை. அந்த காரணம் என்ன? இந்த மூன்று இதுக்கு விதத்துலையும் பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தா, முதல்ல வந்து ஆங்கிலத்தில் சொன்ன சொல்லப்போனால் சவுண்டு ஸ்லீப், ஆழ்ந்த உறக்கம். பார்த்திங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய உடல் கூறு எந்தெந்த நேரத்தில் என்னென்ன வேலை செய்யும் அப்படின்ற விஷயத்தை ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. அது பெரு பெருதொரு ப பதிவில் பார்ப்போம். அந்த வகையில் இரவில் நம்ம எத்தனை மணிக்கு சாப்பிடணும் அப்படின்ற மு முறை இருந்துச்சு. இன்றைக்கி அந்த முறையில் நம்ம சாப்பிட்றது கிடையாது. அதனால் பார்த்திங்கன்னா ஜீரண சிக்கல், மல சிக்கல், மன சிக்கல், இதனால் தூக்கமின்மை. இன்றைக்கி பார்த்திங்கன்னா மூலம் மூலம் வந்து எட்டு வகையான மூலம் இருக்குது. அந்த எட்டு வகையான மூலம் இருந்தாலும் பிரச்சனை பிரச்சனை தான். மலச்சிக்கல் காரணமாக கூட நிறைய வரும். உடலில் உடல் அனல் எடுத்தாலும் நிறைய வரும். தூக்கம் இல்லைனாலும் வரும். சரியான நேரத்துக்கு மலை ஜலம் கழிக்கலனா வரும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஜீரணத்துக்கும் போது, தூக்கத்துக்கும் போது, மலச்சிக்கலுக்கும் போது. இப்போ நம்ம என்ன பண்ணோம், தூக்கம் வரல அப்படின்னா கொஞ்ச நாள் போவோம், மருத்துவர்கிட்ட போவோம். ஐயா எனக்கு தூக்கமே வரல. மருத்துவரும் பல விதமான ஆலோசனை கூறியிருப்பாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக அவங்க கொடுக்குறது தூக்க மாத்திரை கொஞ்சம் கொடுத்து, எங்க இது ரொம்ப நாள் எது எடுத்துக்கக்கூடாது, ஏன்னா தூக்கம் வரல அப்படின்னா அடுத்து பிபி அது இது மாதிரி ரத்த அழுத்தம் பிரச்சனையும் வரும். அப்போது நீங்கள் உங்கள் மனசை சரியாக வச்சுக்கிடணும், மனசு ரொம்ப இயல்பாக இருக்கணும் அப்படின்ற அறிவுரை நமக்கு வழங்கும். இருந்தாலும் நம்மளால் பண்ண முடியாது. ஏன்னா நாம் வாழ்கின்ற சமுதாயம் இன்றைக்கி அது மாதிரி இருக்குது, அந்த மாதிரி நிலையில் இருக்குது. தேவைன்ற அடிப்படையில் ஓடிட்டே இருக்கிறது.
ஓடாமல் உட்காந்து சோம்பேறித்தனமாக இருக்கிறது, பகல் கனவு காண்டு உட்காந்துருக்குது. இதனால் பார்த்திங்கன்னா சமுதாய சீர்கேடு வந்து காரணம் பொருளாதாரம். பொருளாதாரம் நம்மகிட்ட அடிபட்டு போச்சுன்னா மனம் சிக்கலாயிடும். மனம் சிக்கலாயிடுச்சுன்னா மலம் சிக்கலாயிடும். இதெல்லாம் சிக்கலாயிடுச்சு அப்படின்னா அடுத்து வரக்கூடியது ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய இன்சோமினான்னு சொல்லக்கூடிய தூக்கம் இன்மை என்ற பிரச்சனை. இது ரெண்டும் வந்துருச்சு அப்படின்னா அடுத்து நமக்கு ஜீரண கோளாறு. அப்போ என்ன fatty liver grade one two அப்படின்னுவாங்க. மண்ணீரல் வீங்கி போச்சு. அப்புறம் சாப் சாப்பாடு எப்படி செரிமானம் ஆகப்படும்? செரிமானம் ஆகாது. அப்போ செரிமானம் ஆகணும்னா நம்ம உடல் உழைப்பு கண்டிப்பாக வேணும். சாப்பிட்டு சாப்பிட்டு தூக்கின்னு வந்தால் ஒரு காலகட்டத்தில் என்ன ஆகும்? செரிமான குறைவு, தூக்கமின்மை, மலச்சிக்கல் எல்லாமே வரதான் செய்யும். சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்ப மனசு சந்தோஷமாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் மனசு சங்கடத்தோடு நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இதெல்லாம் எப்படி சரி பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு வகையில் நம்ம பார்க்க போனோம்னா ரொம்ப அற்புதமான சீரிய முத்திரை நம்ம கையிலே இருக்குது. அதுக்கு பேர் பார்த்திங்கன்னா இந்த ஜீரண பிரச்சனை மற்ற மலை எல்லாருக்குமே வந்து தெரிவிக்க பார்த்தீங்கன்னா ருத்ர முத்திரைன்னு ஒரு முத்திரை இருக்குது. மனச்சிக்கலை ம ப பல சிக்கலை போக்கக்கூடியது, ஆரோக்கிய ஆரோக்கியத்தை வளர்க்கக்கூடிய ஆருத்ரா முத்திரைன்னு ஒன்று இருக்குது. பார்த்திங்கன்னா ஆருத்ரா தரிசனம்னு ஒன்று இருக்குது. அந்த ஆருத்ரா தரிசனம் வந்து இறைய நடராசரை உள்ளிருந்து வெளியே கொண்டு வந்து காட்டுறதுக்கு, அப்போது நம்முடைய மனசுடைய சிக்கலை வெளியே கொண்டு வந்து தள்ளுறதுக்கு இந்த ஆருத்ரா முத்திரை ரொம்ப அற்புதம் பயன்பட்டுருக்கு. அப்போ இந்த மூணு பிரச்சனையும் நம்ம சரி பண்ணணும். மனத்தையும் சரி பண்ணணும், தூக்கத்தையும் வர வைக்கணும், ஜீரணத்தையும் ஆக வைக்கணும், மலச்சிக்கல் வராமல் இருக்கணும். சரி, ஏதோ ஒரு கணத்தில் அந்த உள் மூலம், பெரும் வெளி மூலம், பக்கம் மூலம், அந்த மூலம் இந்த மூலம் வந்துருச்சு, உடல் அனல் எடுத்துச்சு, சிறுநீர் தரையில் இப்போ சிறுநீர் ஒன்றும் கழிக்க முடியல அப்படின்ற எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நம்ம ஒரு தீர்வு நோக்கி நம்ம போட்டுட்ருக்கோம். எல்லாத்துக்கும் மருந்து சாப்பிட்டு தான் ஆகணும். உடல் சரியான மருந்து சாப்பிட்ணும். மருந்து சாப்பிட்டா ஒரு பக்க விளைவு. அதுக்காக மருந்து இல்லாமல் நம்ம உயிர் வாழ முடியாத ஒரு காலகட்டத்தில் நம்ம நோக்கி தள்ள தள்ளிட்டு இருக்கோம் நம்மளே. அதுக்கு ரொம்ப எளிமையான முதிரை இருக்குது. அதுக்கு பேர் வந்து ருத்ர ஆருத்ர முத்திரை. இது ருத்ர முதிரை, இது ஆருத்ர முத்திரை. இது ருத்ர முதிரை, இது ஆருத்ர முத்திரை. நடுவிரலும் ஆள்காட்டி விரலும் சேர்ந்துச்சுன்னா ருத்ர முதிரை. மோதிர விரலும் சுண்டு விரலும் சேர்ந்துச்சுன்னா ஆருத்ர முத்திரை. இதை அழகாக இப்படி வைங்க.
வைங்க. மறுபடியும் பாருங்கள், ருத்ரத்தை வச்சுட்டேன், ஆருத்ரம் வச்சுட்டேன். மறுபடியும் இது ருத்ர முத்திரை, இது ஆருத்ர முத்திரை. நடு விரலும் மோதிர விரலும் மோதிர விரலும் ஆள்காட்டி விரலும் ருத்ர முத்திரை, நடு விரலும் சுண்டு விரலும் ஆருத்ர முத்திரை. மறுபடியும் இன்னொரு சொல்கிறேன், மோதிர விரலும் ஆள்காட்டி விரலும் விரலும் ருத்ர முத்திரை, நடு விரலும் சுண்டு விரலும் ருத்ர முத்திரை. இப்போ முதல்ல ருத்ர முத்திரை போடுறோம், அதுக்கு மேலே ஆருத்ர முத்திரை போடுறோம். இப்படி வச்சுட்டோம் அப்படின்னா தூக்கம் இல்லைன்ற ஒரு பிரச்சனை நம்மகிட்ட ஓடிடும். ஜீரண பிரச்சனை நம்மகிட்ட அணுகவே அணுகாது. மல ஜல பிரச்சனை வரவே வராது. மலச்சிக்கல் வராது. சிறுநீர் கழிக்கிறதுல பிரச்சனை வராது. இரு அந்த சிறுநீர் தாரகை வந்து ரொம்ப அந்த இப்போ சிறுநீர் கழிக்கின்ற வழி வந்து சுத்தமாயிடும். அதையும் தாண்டி அடிமுதுகு வலி, என்னது அடி அடிமுதுகு வலி, அந்த அடிமுதுகு வலியை சரி பண்ணுறதுல இந்த ருத்ர ஆருத்ர முத்திரை மிகச்சிறப்பான ஒரு முத்திரை. இந்த முத்திரையில் பார்த்தீங்கன்னா கட்டை விரல் தனியாக தான் நிற்கணும், இப்படி இருக்கணும், நிற்கணும். அதே மாதிரி தூக்கம், யார் யாருக்கெல்லாம் தூக்கம் இல்லை, படுத்துட்டு தூக்கத்தில் பரண்டுட்டே இருப்பாங்க, ஆனால் தூக்கம் வராது. நான் எதுவும் யோசிக்கலப்பா, சும்மா படுத்தாலும் தூக்கம் வர மாட்டேங்குதுப்பா. அப்போது தூக்கம் வரல அப்படின்னா விடியற்காலம் என்ன பண்ணோம், ஒரு நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு நம்ம தூங்குறோம் அப்படின்னா ஏஞ்சிக்கிறதுக்கு லேட் ஆகும். அப்போ ஏஞ்சிக்க சொல்ல பார்த்தீங்கன்னா நம்மளோட உடலில் சோம்பல் ஓட்டிகிட்டே இருக்கும், சுறுசுறுப்பு இருக்காது. அப்போது நம்மளால் செய்யக்கூடிய வேலையை நம்மளால் சரியாக வர செய்ய முடியாது. ஆக உடலுக்கு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடியது இந்த ருத்ர ஆருத்ர முத்திரை. ஜீரண பிரச்சனையை தெளிவாக சரி பண்ணி நம்ம உடலை வன்மையாக வச்சுக்கிறதுக்கும் திடகாத்திரமாக வச்சுக்கிறதுக்கும் இந்த ருத்ர ஆருத்ர முத்திரை. மலச்சிக்கல், மனசிக்கல், தூக்கமின்மை, உடல் அசுதி, உடல் சுறுசுறுப்பு, இவைகளெல்லாம் ஒழுங்காக நடக்கணும் அப்படின்னா இந்த ருத்ர ஆருத்ர முத்திரை. ரைட். ஏதோ ஒரு விரக்தி எனக்குள்ள, ஏதோ ஒரு விரக்தி, என்ன விரக்தின்னு சொல்ல தெரியல, ஏதோ ஒரு இழந்த மாதிரி ஒரு எண்ணம், வயிறு காலியான ஒரு வயிறம், பயம் சொன்னால் வயிற்றுல வரும், ஏதோ ஒரு பயம், இனம் புரியாத பயம். இது இந்த மாதிரி காரணங்களையும் இந்த ருத்ர ஆருத்ர முத்திரையை நம்ம பழக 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 பார்த்திங்கன்னா நம்மகிட்ட இந்த ஏதோ ஒரு பயம், காரணமற்ற பயம், வயிற்றுல காலியான உணர்வு, ஒரு காரியத்தில் முழுமையாக ஈடுபட முடியாது. இப்போ வருங்காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்முடைய குழந்தைங்களுக்கு அரசாங்க தேர்வு இருக்குது. பத்தாவது படிக்கின்ற, பதினொன்றாவது படிக்கின்ற, பன்னிரெண்டாவது படிக்கின்ற சிறு சிறுமியர் சிறாருக்கு அரசு பரீட்சை இருக்குது. இப்போ அவங்க இந்த ருத்ர ஆருத்திர முத்திரையை செஞ்சாங்க அப்படின்னா அந்த பரீட்சையில் போயிட்டு அவங்க அந்த தேர்வை ரொம்ப அழகாக அற்புதமாக எழுதக்கூடிய வல்லமை அவங்களுக்குள்ளார வரும். ஏன்னா ஆங்கிலத்தில் சொன்னால் ஆசிலேட்டிங் மைண்டு, ஆசிலேட்டிங் மைண்ட்னா இதுவா அதுவா அப்படின்ற உள்ளத்தை சரி பண்ணி நம்ம உடல் அழகாக பாதுகாத்து வச்சுக்கிறதுக்கு இந்த ருத்ர ஆருத்திர முத்திரை பெரிதும் பயனுள்ளதாக இருக்கும். இது எல்லோரும் செஞ்சு பயனடைங்க. நன்றி, வணக்கம்.